கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. 48ஆம் சங்கீதம் 14ஆம் வசனம். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார் என்று வாசிக்கிறோம். எந்த தேவன் என்றால் உங்களுக்காகவும் எனக்காகவும் பாடுபட்டு இரத்தம் சிந்தி மரித்து உயிரோடு எழுந்த இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் அவர் உங்களுடைய தேவன். மரண பரியந்தம் உங்களையும் என்னையும் அவர் நடத்த போதுமானவர். அவர் எப்படி உங்களை நடத்துகிறார் என்றால், ஒரு மெய்ப்பனை போல தமது மடியிலே சுமந்து மெதுவாய் நடத்துகிறாராம். ஆகவே நம்முடைய சூழ்நிலைகள் எதுவாய் இருந்தாலும் அதற்கேற்றபடி சமயத்திற்கேற்ற நல்ல சகாயராய் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துகிறவராயிருக்கிறார். நீங்கள் சோர்ந்து போகும்போதெல்லாம் உங்களை உயிர்ப்பித்து நடத்துகிறார். பலவீனப்படும் போதெல்லாம் நல்ல பரிகாரியாய் கூட இருந்து நடத்துகிறார். கண்ணீரின் பாதையிலே, துக்கத்தின் பாதையிலே நீங்கள் கடந்து செல்லும் பொழுது உங்கள் துக்கத்தை எல்லாம் களிப்பாய் சந்தோஷமாய் மாற்றி உங்களை நடத்துகிறார். ஆகவே அந்த தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். ஏனென்றால் அவர் தம்முடைய மரண பரியந்தமும் பிதாவாகிய தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தி ஒப்பு கொடுத்தார். அந்த தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். ஆகவே அந்த சத்திய ஆவியாகிய தேவன் உங்களோடு கூட இருக்கும் பொழுது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை போதித்து அவர் நடத்துகிறவராக இருக்கிறார். 2 சாமுவேல் 2:6 கர்த்தர் உங்களை கிருபையும் உண்மையுமாய் நடத்துவார் என்று பார்க்கிறோம். ஆகவே தேவன் தம்முடைய கிருபையை உங்களை விட்டு விலக்காமல் தம்முடைய உண்மையின்படியே உங்களை அழகாய் அற்புதமாய் நடத்துவார். நம்முடைய தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்றால், நம்முடைய தேவன் பட்சிக்கிற அக்னியாய் இருக்கிறாராம். நம்முடைய தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே நீதியை சரிகட்டுகிறவராக இருக்கிறார். நம்முடைய தேவன் மன உருக்கமானவர் என்று சங்கீதத்திலே வாசிக்கிறோம். தமக்கு சித்தமான யாவற்றையும் அவர் செய்கிறவராயிருக்கிறார். நம்முடைய தேவன் ரட்சிப்பை அருளுகிறவராயிருக்கிறார். நம்முடைய தேவன் நமக்காய் யுத்தம் பண்ணுகிறவராகவே இருக்கிறார். ஆகவே தான் ஓசியா 13:14 மரணமே உன் வாதை எங்கே, பாதாளமே உன் சங்காரம் எங்கே என்று ஓசியா தீர்க்கதரிசி கேட்கிறார். உங்களுடைய வாழ்க்கையிலே வாதைகள் தொடராதபடி மரணம் என்னும் சூழ்நிலைகள் உங்களுக்கு விடியற்கால வெளிச்சத்தை போல மாறுவதற்கு தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துகிறவராகவே இருக்கிறார். ஆகவே இந்த தேவன் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். சதா காலங்களிலும் அவர் உங்களோடு கூட தான் இருக்கிறார். நாம் தான் அவரை விட்டு சில நேரங்களில் பிரிந்து போகிறோம். ஆனால் உங்களை தெரிந்தெடுத்தவர், உங்களை அழைத்தவர், உங்களை முன்குறித்தவர் உங்களுடைய ஜீவகால பரியந்தமும் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துகிறவராகவே இருக்கிறார். ஆகவே தேவனுடைய கரங்களிலே நீங்கள் தங்கியிருங்கள். தேவன் உங்களை கைவிடாதபடி உங்களை பாதுகாத்து தம்முடைய உண்மையையும் தம்முடைய கிருபையும் உங்கள் மத்தியிலே விளங்க பண்ணி உங்களை நடத்துவாராக. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். ஆண்டவரே, அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையிலே நடத்துகிறார் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகள் சோர்ந்து போகிற போதெல்லாம் பிள்ளைகளுடைய ஆத்துமாவை நீர் தேற்றி ஆத்துமாவிலே பலன் தந்து தைரியப்படுத்தி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் உம்முடைய பிள்ளைகளை நீதியின் பாதையிலே ஒவ்வொரு நாளும் செவ்வையான பாதைகளிலே நீர் நடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். மரண பரியந்தம் உண்மையாயிரு, ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன் என்று சொன்ன தேவன், இந்த பிள்ளைகள் ஆண்டவரே நீர் நடத்துகிற ஜீவகால பரியந்தமும் உமக்கு முன்பாய் உண்மையும் உத்தமமாய் இருந்து ஆண்டவரே அந்த அழிவில்லாத ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் அனுக்கிரகம் செய்வீராக. எங்களோடு கூட இருக்கிற தேவன், எங்களை நடத்துகிற தேவன், எங்களை விசாரிக்கிற தேவன் எங்களோடு கூட இருக்கிறீங்க. அதற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். தொடர்ந்து உம்முடைய கரங்களிலே பிள்ளைகளை தாழ்த்தி தருகிறேன். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்க ஏழும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.